Nuvali Viziyaadi நேயர்கள் அனைவருக்கும் சாய் சுதாவின் அன்பு வணக்கங்கள். இந்தியன் 2 திரைப்படத்தை பற்றி பேசலான்னு வந்திருக்கிறேன். 3 நாளில் நிறைய பேர் நிறைய விதமாக பேசிட்டாங்க. நான் எப்பயும் சொல்கிற மாதிரி நான் விமர்சனம் செய்யவில்லை. நான் ஒரு திரைப்பட ரசிகையாக, சினிமா ரசிகையாக எனக்குள் அந்த படம் ஏற்படுத்திய தாக்கத்தை பற்றி மட்டும்தான் நான் பேச வந்திருக்கிறேன். அதாவது படம் பார்க்கும்போது எப்படி இருக்குது, இந்தியன் 2 ஒரு புது படமா அப்படி நம்ம பார்த்தோம் அப்படின்னா நல்லா இருக்கு அப்படின்னு நம்ம சொல்லிடலாம் ஒரே வார்த்தையில். ஆனால் இந்தியன் படத்தோட தொடர்ச்சி இந்தியன் 2 அப்படின்னு வந்து சொல்லி பார்க்கும் பொழுது மட்டும்தான் நமக்கு நிறைய குறைகள் தெரியுது, ஒரு ஏமாற்றம் வருது இல்லைங்களா? நம்ம இந்தியன் 1ஐயும் இந்தியன் 2ஐயும் கம்பேர் பண்ணி பார்க்க வேண்டிய அவசியம் ஏற்படுது நிறைய விஷயங்கள்ல. நிறைய பேர் எல்லாருமே சொல்லிட்டாங்க, அது உங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருக்கும், படம் பார்த்தா உங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும் என்னென்ன குறைபாடுகள் இருக்கு அப்படின்னு. முக்கியமாக நமக்கு நல்லா மனசுல தெரிகிற குறைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவருடைய மேக்கப், உருவத்தோற்றம். அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா இசை. இந்த பாதி படத்துக்கு எப்படி ஒரு இசை இருக்கணுமோ அப்படி இல்லை அப்படிங்கிறது. அதை பற்றி நாம் அதிகம் பேச வேணாம். ஆனால் மற்றபடி பார்த்தீங்கன்னா கதை ஓரளவுக்கு நல்லாவே இருக்குது, எல்லாமே நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஏன் இதுக்கு இவ்வளோ ஒரு எதிர்மறை விமர்சனங்கள் 3 நாட்களாக வந்துட்டு இருக்குது அப்படிங்கிறது மட்டும்தான் எனக்கு புரியல. எல்லாருமே வந்து எப்படி போட்டிருந்தாங்க அப்படின்னா தேட்டரில் உட்காரவே முடியல அப்படிங்கிற அளவுக்கு போட்டிருந்தாங்க. அந்த அளவுக்கு ஒன்றும் குறை எனக்கு தெரியல. உட்காந்து நம்ம பார்க்கலாம் அழகா, ஒன்றும் நீங்கள் எந்திரிச்சு போகணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு உத்வேகம்லாம் நமக்கு வரல. இந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரியான ஒரு கதையை தான் அவங்க உருவாக்கி இருக்கிறாங்க, நல்லா இருக்குது. ஆனால் அதில் ஒரு லாஜிக் படி பார்த்தா கூட நமக்கு வந்து லாஜிக் இல்லாமல் அப்படின்னு பார்த்தா கூட எப்படினாலும் ஒரு 2-3 விஷயங்களை நம்மளால் ஏற்றுக்கொள்ளவே முடியல அப்படின்னு சொல்லலாம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா கம்பேக் இண்டியன் அப்படின்னு போட்டதுமே அவர் வர்ற மாதிரியும், கோ பேக் இண்டியன் அப்படின்னு சொல்றதுமே அவங்க போகிற மாதிரியும் அது மாதிரிலாம் காட்டுறாங்க. அது ஒன்று. கம்பேக்னு ஒருத்தங்க போட்டால் உடனே எல்லாரும் கம்பேக்னு போடுறாங்க, கோ பேக்னு ஒருத்தங்க போட்டால் உடனே எல்லாருமே கோ பேக்னு போடுறாங்க. அது எப்படி அவங்களுக்குன்னு ஒரு சுய சிந்தனையே இருக்காதா அப்படின்னு எனக்கு தெரியலை. ஆனால் இது வந்து நம்ம அப்படி நினைச்சா கூட ஊடகங்கள்ல நம்ம பார்க்கும் பொழுது இப்ப இந்த படத்தின் விமர்சனத்தையே எடுத்துக்கிட்டா கூட எப்படி இருக்குது, ஏறத்தாழ நான் படித்த முகநூலில் படித்த விமர்சனங்கள் எல்லாமே ஒரே மாதிரியான அந்த வாசகங்கள் கூட ஒரே மாதிரியா தான் இருந்துச்சு. அந்த சொல்கின்ற குறைகளும் ஒரே குறைகள், அந்த சொல்கின்ற விதமும் ஒன்றாகவே இருந்துச்சு. அப்ப அந்த இன்றைக்கு நடைமுறையை தான் அது பிரதிபலிக்கிறதோ அப்படின்னு நம்ம நினைக்க தோணுது. இதில் நம்ம வந்து நடிகர் இயக்குனர் சங்கர் அவர்களை நம்ம கோச்சிக்கிறதுலையோ குறை சொல்றதுலையோ எதுவுமே இல்லைன்னு நான் நினைக்கிறேன். நல்லா தான் பண்ணியிருக்கிறாரு, அப்படி ஒன்றும் நம்ம ஏமாற்றம் அடைய தேவையில்லை. அதே நேரத்துல மூன்றாவது பாகத்துக்கும் அவர் அடுத்த இந்தியன் 3க்கும் அவர் வந்து ஒரு லீடு கொடுத்து முடிச்சிருக்கிறாரு. இதெல்லாம் ஒரு பக்கம். அதாவது இயக்குனர் சங்கர் இந்தியன் முதல் பாகத்திற்கும் இரண்டாம் பாகத்துக்கும் அவருடைய அந்த நம்ம எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்தாரா இல்லையா? ஏன்னா ஒவ்வொருத்தருடைய எதிர்பார்ப்பு ஒவ்வொரு மாதிரி இருக்கும். போன ரசிகர்களுடைய எதிர்பார்ப்பு பூர்த்தி ஆகல அப்படின்னு தான் பெரும்பாலான ரசிகர்களின் குறையாக இருக்குது. இதெல்லாம் ஒரு பக்கம் நிறைய சொல்றாங்க. இல்ல குறை லாஜிக்கு இப்படி நிறைய ஒரு வயசா 100 வயசுக்கு மேற்பட்டவர் ஃபைட் பண்ண முடியுமா அப்படிலாம் நிறைய பேர் நிறைய விதமா சொல்லிட்டு இருந்தாலும், இதுல வந்து நம்ம யோசிக்க வேண்டிய முக்கியமான அந்த கதைன்னு அவங்க எடுத்துக்கொண்டிருக்கின்ற அந்த மூலக்கதைன்னு சொல்கின்ற அதிலேயே ஒரு பெரிய ஓட்டை இருக்கிற மாதிரி எனக்கு தோணுது. என்னுடைய மனசுல ஏற்படுத்திய தாக்கம் அதுதான். என்னன்னு சொன்னீங்க பாத்தீங்கன்னா, ஒரு 4 பேர் சமூக போராளிகளாக ஒரு யூடியூப் சேனல் நடத்துறாங்க. அவங்க வந்து சமுதாயத்துல மாற்றத்தை ஏற்படுத்தணும் அப்படின்னு நினைச்சுதான் அவங்க பலவித அன்றாடம் நடக்கின்ற செய்திகளை ஒரு நாடகமாட்டம் அவங்க ஏற்படுத்தி அதை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்து ஏதாவது மாற்றம் வருமான்னு பாக்குறாங்க. மாற்றத்தை அவங்களால கொண்டு வர முடியல. அதனால இவங்க வந்து இந்தியன் தாத்தா தான் வரணும், அவங்க தான் வந்து மாற்றத்தை ஏற்படுத்தணும் அப்படின்னு அவங்களால மட்டும்தான் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க தான் அவங்கள தேடி அந்த மாதிரி ஹேஷ்டாக் உருவாக்கி கொண்டு வராங்க இல்லைங்களா? இவங்க 4 பேரும் சமூக போராளிகள் அப்படின்னு சொல்லி ஒரு யூடியூப் சேனல் நடத்துறாங்க. அதுவும் சமூக மாற்றத்தை ஏற்படுத்தணுங்கிறத நோக்கமா கொண்ட ஒரு யூடியூப் சேனல் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அவங்க எந்த அளவு சிந்திக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க அப்படிங்கிறது ஒரு சாதாரண விஷயம். அந்த 4 பேரும் எந்த அளவு சிந்திக்கக்கூடியவர்களாக இருக்காங்க, சமூக பொறுப்புடையவர்களாக இருப்பாங்க அப்படின்னு தான். சாதாரணமாகவே ஒருத்தங்க வந்து ஒரு செயல் செய்யறோம் அப்படின்னா அதனுடைய பின்விளைவுகள் எப்படி இருக்கும் அப்படிங்கறத யோசிச்சுதான் செய்யணும். அது மாதிரி செய்யறவங்க தான் வெற்றி பெற முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது நீங்க ஒரு வியாபாரமாக இருந்தாலும் சரி, இல்ல நீங்க வியாபாரம், நீங்க லட்சியம், பாதை, அதுக்கெல்லாம் எதுக்கும் போக வேணாம். ஒரு வீட்லயே எடுத்துக்கோங்களேன். ஒரு வீடு, ஒரு குடும்பம் ஒரு நல்லபடியாக இருக்கணும்னா அந்த குடும்ப தலைவரோ தலைவியோ ஒரு சொல்லை சொல்கிறோம் அப்படின்னா அது அப்புறம் என்ன ஆகும் அப்படின்னு யோசிச்சுதான் சொல்லணும்னு சொல்லுவாங்க. செஞ்சாலும் அது வந்து என்னென்ன பாதிப்பை ஏற்படுத்தும், மற்ற அங்கத்தினர்களுக்கு என்ன பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்னு யோசிச்சுதான் செய்யணும்னு சொல்லுவாங்க. அப்படி இருக்கும் பொழுது இவ்வளோ படித்து ஒரு பொறுப்பான ஒரு சேனல் நடத்துகின்ற சமுதாய மாற்றத்தை, அதுவும் ஏதோ ஒரு சேனல் கூட கிடையாது, பொழுதுபோக்கு சேனல் கூட கிடையாது, சமுதாய மாற்றத்தை ஏற்படுத்தணும் அப்படின்னு ஒரு வெறி கொண்ட ஒரு 4 இளைஞர்கள் வந்து என்ன பாதிப்பு ஏற்படும், பின்விளைவுகள் என்னென்ன ஏற்படும் அப்படின்னு யோசிக்காம செய்யறாங்க அப்படிங்கிறது கொஞ்சம் ஏத்துக்க முடியல என்னால. ஏன்னா அவங்க 4 பேருமே அவங்க சம்பந்தப்பட்டவங்களை அவங்கவுங்க வீட்டில் இருக்கின்ற குறைய கண்டுபிடிங்க, அவங்க நீங்க திருத்துங்க, அது உங்க வேலை அப்படின்னு இந்திய தாத்தா சொல்றாரே மிஞ்சி வேற ஒன்றும் சொல்லலை. அது சொன்னதுல தப்பும் கிடையாது. இவங்க 4 பேரும் போய் பார்க்கறாங்க, செய்யறாங்க, எல்லாம் பண்றாங்க, உடனே பிடிச்சு கொடுத்துட்டாங்க. இவங்க 4 பேரும் முதல்ல இவங்களை திருத்த முயற்சி செஞ்சிருக்கலாம். சரியில்லை, அவங்க ரொம்ப வருஷமா செய்யறாங்க, நாங்க சட்டப்படி தண்டனை வாங்கி கொடுக்குறோம் அப்படின்னு நினைச்சோம், நாங்க வந்து நாட்டுக்காக நினைச்சோம்னா சரி ஓகே, அந்த அளவு நீங்க செஞ்சிருக்கீங்க. அப்ப சட்டப்படி தண்டனை வாங்கி கொடுத்தா அப்ப அந்த வீட்டில் இருக்கிற மற்ற தெருவில் இருக்கிறவங்களோ இல்ல அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களோ உறவினர்களோ அவங்க வீட்டுல என்னென்ன சொல்லுவாங்கங்கிறது உங்களுக்கு தெரியாதா? அதுவும் இந்த ஒருத்தருக்கு இவங்க சித்தார்த்துக்கு வீட்டுல நடக்கிறதுக்கு முன்னாடியே மற்ற மூவர் வீட்லயும் நடந்துருது. அவங்க 3 பேரும் காட்டி கொடுத்துட்டாங்க. அப்படி இருக்கும்போது அவங்க வீட்டுல இருக்கிறவங்களுக்கெல்லாம் எந்த பாதிப்புமே ஏற்படலையா? பாதிப்பு கூட வேணாம், அவங்க வீட்டு சொந்தக்காரங்க அவங்க வீட்டுல இருக்கிறவங்க எல்லாம் தெருவில் இருக்கிறவங்க எதுவும் சொல்லலையா? இது வந்து ஒண்ணுமே என்ன சொல்றது, அந்த கதாபாத்திரங்களை வடிவமைத்த விதத்தில் கோட்டை விட்டுட்டாங்களோ அப்படின்னு தான் தோணுது. மற்றபடி தெருவுல நடக்கிறது, எல்லாரும் கல் எடுத்து இந்தியனை அடிக்கிறது, எல்லாரும் துரத்துறது, அதெல்லாம் ஓகே. ஏன்னா ஃபர்ஸ்ட் இந்தியன் தாத்தாவை சொல்லிட்டாரு. என்ன சொல்லிட்டாரு? எல்லாரும் அவங்கவுங்க நிலைமைக்கு ஏற்றபடி அவங்கவுங்களுடைய தகுதிக்கு ஏற்றபடி ஏதாவது ஒரு தவறு செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால இது வந்து நான் ஒருத்தனால திருத்த முடியாது, நீங்க அவங்கவுங்க வீட்டுல இருக்கிற தவறுகளை தவறு செய்பவர்கள் நீங்க திருத்துங்கன்னு தான் சொல்லிட்டாரு. அப்ப அந்த தவறு செய்பவர்கள் இப்ப சித்தார்த்தனுடைய அம்மாவே கூட என்ன சொல்றாங்க கடைசியில, யார் செய்யாததை என் புருஷன் செஞ்சாங்க, அது எப்படி நீ தப்புன்னு சொல்லலாம் தான் கேக்குறாங்க இல்லையா? இப்ப காலமே என்ன ஆயிடுச்சு, எல்லாரும் செஞ்சுட்டா அது கரெக்ட் அப்படிங்கிறது தான் ஆகுது இல்லைங்களா? மாட்டிக்காத வரைக்கும் எதுவுமே தப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஆனா இதுக்கு ஒரு பழமொழி கூட இருக்குது இல்லையா, நிர்வாண உலகத்தில் கோமணம் கட்டியவன் கோமாளின்னு அந்த காலத்திலேயே சொல்லியிருக்காங்க இல்லையா? அப்ப கோமணம் கட்டியவன் கோமாளி, இதையும் சிந்திச்சு பார்க்க வேண்டியதா இருக்குது. அப்ப யார் தப்பு யார் சரி அப்படின்னு சொல்ற நிலைமையில இப்ப இல்லை. இந்த யதார்த்தமான நிலைமையை தான் இயக்குனர் சங்கர் அவர்கள் படம் பிடித்து காட்டியிருக்கிறாரு. அப்படியே மக்கள் டக்கு டக்குன்னு தன்னை பாதிக்காத வரைக்கும் ஓகே, தன்னை பாதிச்சிருச்சு அப்படின்னா உடனே அந்த பழியை தூக்கி அடுத்தவங்க மேல போடுறதுக்கு அப்படியே தயாரா இருக்கிறாங்க. அந்த மாதிரி இன்றைய மக்களின் மனநிலைமைய அப்படியே பிச்சு பிச்சு போட்டிருக்கிறாரு. ஆனா ஒண்ணு கொஞ்சம் அங்கங்க கோட்டைகள் விட்டுருக்கிறாரு, அது அவரும் ஒத்துக்குவாருன்னு நினைக்கிறேன். ஆனா எது எப்படியோ, யார் என்ன சொன்னாலும் சரி, பிடிச்சிருக்குன்னு சொன்னாலும் சரி, பிடிக்கலன்னு சொன்னாலும் சரி, குறைகளை அதிகமாக சொன்னாலும் சரி, நிறைகள் அதிகமாக சொன்னாலும் சரி, அவங்களுக்கு வசூலாயிடுச்சுப்பா.
அவங்களுக்கு வேண்டியது வசூல், அது ஆயிடுச்சு. இருந்தாலும் ஒரு சமூக பொறுப்பு உள்ள இடத்துல தான் அவங்க இருக்கிறாங்க. சமூக பொறுப்பு, சமூக மாற்றத்துக்கான விதை விதைக்கிறோம் அப்படின்னு சொல்லி தான் இந்த மாதிரி கருத்தான படத்தை எடுக்கிறாங்க இல்லையா? அப்ப சில இதெல்லாம் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்தினா நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். சில படங்களில் பாடல்கள் இல்லாம இருக்கிறதே நல்லா இருக்கும். இந்தியன் 1ல பாடல் தான் பக்க பலம் அப்படின்னு சொல்லலாம். இதில் நீங்க பாடல்கள் போடாமல் இருந்திருந்தாவே உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கூடுதல் மதிப்பெண்கள் கிடைத்திருக்கலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். மற்றபடி நீங்க படம்லாம் தாராளமா போகலாம், பார்க்கலாம், நல்லா இருக்குது. பாடல்களை தவிர்த்து அடுத்த பாகத்திலேயாவது ஒன்று பாடல் கூடுதல் பலமா பார்த்துக்கங்க, இல்லைன்னா தவிர்த்திடுங்க அப்படின்னு என்னுடைய வேண்டுகோளை வைக்கிறேன். பாடல் வரிகளெல்லாம் என்னன்னு கூட புரியலன்னு தான் நான் சொல்லுவேன். தேவையே இல்லை அப்படிங்கிற அளவுக்கு இருக்குது. பாருங்க, பார்க்கலாம். சேனாதிபதியை போய் பார்க்கலாம். இந்தியன் கம்பேக் தான், கோ பேக் யாரும் சொல்லாதீங்க, அந்த அளவுக்கு பண்ணாதீங்க. யாராவது நமக்கு நல்லது செய்ய வராங்க அப்படின்னா அவங்கள வந்து நாமளே விரட்டி விடுற மாதிரி செய்யக்கூடாது. அதுதான் என்னுடைய வேண்டுகோள். பார்ப்போம், நம்பிக்கை வைப்போம். இந்தியன் 3 நமக்கு 100க்கு 100% நமக்கு திருப்தியை அளிக்கும் என்று மீண்டும் நல்லதொரு பதிவில் உங்களை வந்து சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது சினிமா ரசிகை சாய் சுதா. நன்றி, வணக்கம்.